ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மாம்பழம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குங்களா? அதாவது வந்து இது வந்து சீசன். என்ன சீசன்? மாம்பழ சீசன். மாம்பழ சீசனில் வந்து மாம்பழம் வந்து நிறைய கிடைக்கும். இருந்தாலும் எது நல்ல மாம்பழம் எது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு மாம்பழம் பார்க்க நல்லா நல்லா பழுத்துட்டு இருக்கும். நல்லா எல்லோ கலரில் ரெட் கலரில் நல்லா பள பள பளன்னு இருக்கும். சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோ டேஸ்ட்டே இருக்காது, ரொம்ப ருசி இல்லாமல் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஐயோ என்னடா வாங்கி அந்த மாம்பழம் சாப்பிட்ற ஃபீலே இல்லையே. எனக்கு நான் வருஷத்துக்கு ஒரு முறை தான் அதை வந்து சாப்பிட போகிறோம், வருஷம் எல்லாமே சாப்பிட்ற பொருள் கிடையாது. அதனால வந்து அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மாம்பழம் வந்து ஸ்மெல் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு வாங்குங்க. ஸ்மெல் இல்லாத பழத்தை வாங்கி ஏமாற வேண்டாம். எனக்கு ஸ்மெல் இல்லாத பழம் வந்து கல் போட்டோ இல்லை மருந்து போட்டோ பழுக்க வச்ச பழம், அதனால வந்து அது வந்து டேஸ்ட்டு இருக்காது. எனக்கு பிஞ்சியவே நம்ம அறுத்து வந்து அந்த மருந்து போட்டோம்னாவே பழுத்துருமா. நாம் வந்து இதை வந்து பெரிய விஷயம் கிடையாது. அதனால வந்து ஸ்மெல் வர வாசனை வர பழத்தை பார்த்து வாங்குங்க. அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். தெரியாத யாருக்காச்சும் இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank.